சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று 31/12/2025, 2025ஆம் ஆண்டின் இறுதி நாள். அன்பு உறவுகளே, இவ்வளோ காலம் இறைவன் நம்மை பத்திரமாக பாதுகாத்ததுக்கு இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகளை சொல்லுவோம். இது திருப்பூர் ஞானசபை, பாண்டியன் நகர், திருப்பூர். இங்கே தினமும் இறைவன் அன்னதானம் நடத்தி வைக்கிறார். ஏழை எளிய மக்களின் பசியாற்றி மகிழ்கிறார். ஏழை எளிய மக்களும் பசியாறி இறைவனுக்கு நன்றி சொல்லி செல்லுகிறார்கள். இதற்கு காரணமாக உலகமெங்கும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கும் தனது பக்தர்களால் அனுப்பப்படும் காணிக்கைகளால் இந்த அன்னதானமானது தினமும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று அன்னதானத்துக்காக வந்து சேர்ந்த காணிக்கையானது 2501 ரூபாய். அனுப்பி வைத்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்களும் அன்னதானத்துக்கு உதவ வேண்டும் என்று விரும்பினால் திரையில் தெரியும் எண்ணுக்கு உங்களால் முடிந்த நிதி உதவிகளை அனுப்பி உதவி செய்யுங்கள். உறவுகளே, நம் கர்ம வினைகள் தீருவதற்காக இறை சந்நிதியில் தொண்டு செய்யலாம். உங்களால் கொடுக்க முடியவில்லை என்றால் இந்த காணொளிகளை கொடுக்க மனம் இருக்கும் நல்ல மனிதர்களுக்கு பகிர்ந்து உதவுங்கள். உங்கள் குரூப்புகளிலேயும் மற்றும் ஃபேஸ்புக்கிலேயும் இந்த காணொளிகளை பகிர்ந்து உதவுங்கள். அதுவும் ஒரு பெரிய பெரிய உதவியாக வந்து சேரும். உங்களால் முடிந்ததை திரையில் தெரியும் எண்ணுக்கு அனுப்பி உதவி செய்யுங்கள், பகிருங்கள். நன்றி. narpave.